Thiruppavai பாடல் இருபத்தி இரண்டு. அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினிவாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டுங் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய். பொருள்: இந்த பாசுரத்தில் கோபியர்கள் கண்ணனின் அருளை பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். கோபியர்களே, நீங்கள் எல்லோரும் வந்த காரணம் என்ன என்று கண்ணன் கேட்கிறான். உன்னை விட்டு பிரிந்திருந்த சாபம் நீங்க வேண்டும். இனியும் அப்படி ஒரு நிலை ஏற்படக்கூடாது. அழகு, விசாலம், போகப் பொருள்கள் நிறைந்த இந்த பூமியில் வாழும் அரசர்கள் தங்களது அபிமானம் இழந்து உன்னுடைய அருள் நோக்க வேண்டும் என்று கூட்டம் கூட்டமாக திருப்பள்ளி அறையின் வாசலில் நிற்பது போல் நாங்களும் ஸ்ரீத்வ அபிமானம் இழந்து வந்து நிற்கிறோம். உன்னை வந்து அடைவோமோ என்று எண்ணினோம், அடைந்து விட்டோம். கிண்கிணியை போன்றிருக்கும் அழகிய தாமரை கண்ணால் எங்களை மெல்ல கடாட்சிக்க வேண்டும். வாடிய பயிரின் மேல் ஒரு பெருமழை பொழிவது போல் இல்லாமல் மாத உபவாசிக்கு புறசோறு இடுவது போல் கொஞ்சம் கொஞ்சமாக கடாட்சிக்க வேண்டும். ஒருவன் ஒரு மாத காலம் பட்டினி இருந்தால் ஒரு மாதத்திற்கு பிறகு அவனுடைய உடலுக்கு உணவு சத்து பிடிப்பதற்கு சோற்றை நன்கு அரைத்து உடம்பில் பூசுவார்களாம். இது முற்காலத்தில் செய்யும் வைத்தியம். இதனால் உடம்பில் சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அதுபோல் நீ சிறிது சிறிதாக பார்த்தால் உன்னை விட்டு பிரிந்திருக்கும் பிரிவாற்றாமை என்னும் நோய் நீங்கும். சூரியனையும் சந்திரனையும் போன்ற கண்களால் எங்களை கடாட்சத்தில் எங்கள் மீதிருக்கும் சாபமும் நீங்கும். இறைவனின் கடைக்கண் பார்வை பட்டால் போதும், சாபங்கள் கருகி போகும். எப்படி அவனது பார்வையை நம்மீது திருப்புவது? மிக எளிதாக ஆண்டாள் பாடிய திருப்பாவையின் பாடல்களையும் மார்கழியில் மட்டுமல்ல எந்நாளும் பக்தியுடன் படித்தால் போதுமே. அதற்கு அவகாசம் இல்லையா? அவள் சொல்லி இருக்கிறாளே, இந்த பாவையில் கோவிந்தா, விக்ரமா போன்ற எளிய பதங்களை அவற்றை சொன்னாலே போதுமே, அவனது பார்வை பட்டுவிடும். ஓம் நமோ நாராயணாய.